வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா அருள்மிகு பேட்டைராய சுவாமி திருக்கோயிலை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா கொடி கருக்குதல் விஷ்ணு கார்த்திகை அன்று சுவாமி வந்து புது வஸ்திரத்தை வந்து நெய்யால் துவைத்து வந்து தீப ஆராதனை காட்டி கொளுத்துவார்களாம். கோபுரத்தின் உச்சியில இருந்து கம்பால் தொங்க வைத்து கைப்பூரத்தால் வந்து கொளுத்துவார்கள்னு சொல்லப்படுகிறது. இவ்வாறு செய்வதால் தான் தீமைகள் அழிக்கப்படுகின்றது அப்படின்ற ஒரு ஐதீகம் வந்து வலியுறுத்தப்படுவதாகவும் பக்தர்கள் வந்து நம்புறார்கள். அதாவது பழமை வாய்ந்த இந்த கோயில் இது வந்து திருப்பதியில வந்து உள்ளபடியே நின்று சேவை சாதிக்கும் மூலமூர்த்தியின் திருக்கோலம் மிக அழகாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். மூலவர் பூதேவி ஸ்ரீதேவியோடு ஒரு சேர வந்து மூலஸ்தானத்தில் இருப்பது வந்து விசேஷமாகவும், அதாவது விசேஷம் இருமங்கிலும் வந்து உள்ள பிராட்டிமார்கள் முக பாவங்களும் வேறுபட்டதுன்னு சொல்லப்படுகிறது. ஸ்ரீதேவியினுடைய முகபாவம் வந்து கூம்பிய தாமரை போலவும் ஸ்ரீதேவியினுடைய முகபாவம் அலர்ந்த தாமரை போலவும் இருக்கிறதாம். நின்றிருக்கும் மூலவரை வந்து வைகுண்ட ஏகாதசி அன்று வந்து பார்த்தீங்கன்னா பரமபத நாதனை போல வந்து உட்கார்ந்த திருக்கோலத்துல வந்து அலங்கரித்து கூட பூஜை செய்க செய்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. தாயார் வீரலட்சுமி உட்கார்ந்திருக்கிறாராம். ஆடிப்பூரம் அன்று அமர்ந்திருக்கும் மூலவர் தாயாருக்கு நின்ற கோலத்துல வந்து மடிசார் புடவை கட்டி ஆண்டாள் திருக்கோலம் சாத்தப்படுகிறதுன்னு சொல்லப்படுகிறது. இந்த கோயில்ல வந்து தேர் முப்பது அடி உடையதாக இருக்கிறதாம். ஆனால் வந்து அதன் மேல் வந்து நாலு பக்கமும் நாலு வாசல் வைத்து இருக்கும். முப்பது அடி உயரத்துல வந்து தேர் கட்டுதல் வந்து விசேஷம் என்று சொல்லப்படுகிறது. மூலவர் நின்ற கோலத்துல காட்சி தருகிறார் என்று சொல்லப்படுகிறது. கோயிலில் அமைந்துள்ள இந்த இடத்திற்கு வந்து அந்த காலத்துல வந்து அத்திரி வனம் என்று பெயர் இருந்ததாம். அந்த காட்டுல தான் கண்கவர் சகுந்தலையின் வளர்ப்பு தந்தை வந்து தவம் செய்து வந்ததாகவும், தவம் செய்து கொண்டிருக்கும் போது வந்து தேவகண்டகவன் அப்படின்ற ஒரு யாசன் வந்து சாபம் ஏற்பட்டு வந்து புலித்தலை மனித உடம்போடு அலைந்து கொண்டிருந்ததால் கண்வர் ரிஷியின் தவத்திற்கு இடையூறு ஏற்பட்டதாம்.
சாப்.
அதனால் தான் துன்பம் ஏற்பட்ட கண்வர் ரிஷி வந்து திருவேங்கட மலையான நினைத்து வழிபட்டு தன்னை காக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டதாகவும், அதாவது திருவேங்கட மலையானம் வந்து இவன் புலித்தலையோடு இருந்தால் வேட்டைக்கார ரூபத்துல வந்து போரிட்டு டெங்கினி என்ற கதையால் ஆயுதத்தால் அவர் அடித்து சம்காரம் செய்ததாம். முனிவரின் தவத்தை வந்து காப்பாற்றினதாகவும் சொல்லப்படுகிறது. முனிவரின் பிரார்த்தனையின் பேரில் வந்து பேட்டைராய சுவாமி என்ற பேரில் வந்து பூதேவி ஸ்ரீதேவியோடு வந்து இங்கு எழுந்தருளியதாகவும் வந்து வரலாறு கூறுகிறது. இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து பேட்டையராய சுவாமி திருக்கோயிலை பற்றி பார்த்திருந்தோம். இதனுடைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.